செம்மானத்தில் ஒரு நட்சத்திரம்.
இந்த பாட்டை யாராவது நம்ம கேட்காம இருந்திருக்கோமா என்ன? நிச்சயமா சான்ஸே இல்லை, எல்லாரும் கேட்டிருந்திருப்போம். அப்படி ஒரு அருமையான ஒரு பாடல், பக்கா டியூன், இது ஒரு மெலடி. இது இந்த பாடலை வடிவமைத்து நமக்கு தந்தவர் மறைக்கப்பட்ட மற்றொரு இசை மகுடம் திரு வேதா அவர்கள். வேதா அவர்களை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். வேதா அவர்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அவருடைய இசை லாவகம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள இந்த பாடலின் சில பிஜிஎம்ஐ நாம் கவனிப்போம். படம் நான்கு கில்லாடிகள், ஜெய்சங்கர் ஹீரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆமாம், செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆன படம். மாடர்ன் தியேட்டர்ஸ் படம் அது. எப்பயுமே மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்து வேதாவை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதனால் வேதாவை அசைன் பண்ணாங்க. அதில் டைரக்டர் எல் பாலு அப்படிங்கிறவங்க மிகவும் பிரபலம் இல்லாதவங்க அந்த காலத்தில். ரொம்ப சூப்பராக வந்த படம் இது. லீட் செக்ஷனை வந்து மிக பிரமாதமாக லீட் செய்வார் வேதா என்கின்ற பெருமை உண்டு இவருக்கு. வயலின் மிகவும் பிடித்த வாத்தியம், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் நல்லா அருமையாக வாசிக்கக்கூடியவர். இந்த சவுண்டை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஹாப் ஹார்மோனிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு ரேர் மியூசிஷியன்ஸ் தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மிக பிரமாதமான ஒளி வடிவங்களை தந்திருப்பார். வேதாவினுடைய இயற்பெயர் வேதாச்சலம். ஆமாம், இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து இந்த ஃபீல்டில் இசை அந்த மியூசிக் ஃபீல்டில் இருக்கிறாரு. இவர் ஃபர்ஸ்டில் வந்து எதுக்கெல்லாம் டியூன் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிங்கள பாடல்களுக்கு இவங்க டியூன் பண்ணிருக்காங்க. அதில் மெட்ராஸில் தயாரான சிங்கள பாடல்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டியூன் பண்ணார். அதன் பிறகு தான் தமிழ் இசை உலகில் தமிழ் திரை பாடல்களுக்கு வந்து டியூன் போட்டார். இசையமைப்பாளரானார். நிறைய பொக்கிஷங்கள் நமக்கு அள்ளி தந்தவர். மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்து படம் எடுத்துச்சுன்னா முதல்ல அவங்க ப்ரிஃபரன்ஸ் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா வேதா தான். If Veda isn't available அடுத்த மியூசிஷியனை கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க அப்பொழுதுள்ள செய்திகள் இதெல்லாம். அதுபோல் ஹிந்தியில் வந்து ஹிட்டான சாங்ஸ் எல்லாம் வந்து தமிழ்னஸ் பண்ணுவாங்க, அது ரீமேக் சற்று ஏறக்குறைய. அதில் கை தேர்ந்தவர் திரு வேதா. அவர் தமிழ் டேஸ்ட்டுக்கு தகுந்தது மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் மாற்றி ஒரு பிரமாதமாக தரக்கூடியவர் அப்படின்னு ஒரு செய்தி.
செம்மானத்தில் ஒரு நட்சத்திரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தான் ஃபீல்டுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதில் டிஜி லிங்கப்பா பாண்டுரங்கன் அப்படிங்கிற பெரிய இசை இயக்குநர்கிட்ட வந்து இவர் வந்து கோ மியூசிக் டைரக்டராக வந்து ஃபர்ஸ்டில் ஸ்டெப் இன் இந்த மியூசிக் ஃபீல்டு. அப்போ தான் வெரி ஃபர்ஸ்ட் உள்ளே வர்றாரு. மேனகா அப்படிங்கிற படத்தில் தான் இவர் இணை இசை இயக்குநராக உள்ளே வருகின்றார்.
சிரித்தது என்னை பார்த்து
டிஜி லிங்கப்பா அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு புடம் போட்ட தங்கம், அதாவது இசையில் கரை கண்டவர்கள். டிஜி லிங்கப்பா கீர்த்தனைகள்லாம் கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய கீர்த்தனைகள் என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய இசை மாமதை மாமேதையிடம் வந்து இசை பயின்றவர், கோ டிரெக்டராக இருந்ததுனால இவருடைய லாவகங்கள் வந்து மிகவும் இனிமையாக இருக்கும், கிளாசிக்கல் ரிலவெண்ட்டாகவே இருக்கும் இவரோட. இருந்தாலும் இந்த ஹிந்தி டியூன்ஸை வந்து ரீமேக் பண்ணுற அந்த ஜாபை கொடுத்தது மாடர்ன் தியேட்டர்ஸ் இவங்களுக்கு நிறைய. அதனால ஹிந்தி சாங்ஸை வந்து இவங்க டப் பண்ணுறதுல வந்து ரீமேக் பண்ணுறதுல வந்து ரொம்ப ஒரு கெட்டிக்காரர் என்று பெயர் எடுத்தாலும் கூட வேதா அவர்கள் கிளாசிக்கலி ஒரு கிங் அப்படின்னு சொல்கிறாங்க.
என் சிவந்த உடலா இதழா மனமா?
வேதாவினுடைய டெபியூட் ஃபில்ம் அப்படின்னா எது அப்படின்னா முதல் படம் எதுன்னு கேட்டிங்கன்னா மர்ம வீரன் அப்படிங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரிலீஸ் ஆனது. அதில் வந்து ஹீரோ வந்து டி எஸ் பாலையா, ராஜ சுலட்சணா அவங்கெல்லாம் நடித்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் படம் தான். அதில் ஒரு ஃபர்ஸ்ட் அவங்க வந்து இந்த ராஜ பால சரஸ்வதி அப்படின்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து ஒரு கிளாசிக்கல் சிங்கர், அவங்கள வச்சு இந்த பாட்டை பண்ணார் அவர். மிக பிரமாமா அது வந்து ரொம்ப ஹிட் ஆனிச்சு, இந்த துடிக்கும் வாலிபமே அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை எழுதுனது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த பாட்டை கேட்போம் வாங்க. இப்போ
துடிக்கும் வாலிபமே நொடிக்குள் போய்விடுமே காண்பதெல்லாம்.
ரொம்ப கிளாசிக்கலாக இருக்கிறதுனால இந்த பாட்டு வந்து ஹிட் ஆகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இவருடைய ஃபர்ஸ்ட் வந்து பட்டி தொட்டியெல்லாம் சென்று அடைந்த ஒரு பாடல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மணமாலை அப்படிங்கிற படத்தில் டி எம் சௌந்தரராஜனும் சுஷீலாவோட பாடியிருப்பாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான பாட்டு அது. அந்த பாட்டை இப்போ கேட்போம் நம்ம.
நடக்காது ஜம்பம் பலிக்காது என்னை தொடவே.
கேட்கும்போது பி சுஷீலா அவர்களுடைய குரல் மாதிரியே தெரியாது. அப்போ உள்ள ரெக்கார்டிங் அது அந்த மோடு அப்படி ரொம்ப பிரமாமாக வந்த பாட்டு அது. டிஎம்எஸோட சுஷீலா அம்மா பாடின பாட்டு அது.
அப்படியா? நடக்காத ஜம்பம் பலி.
இந்த பாட்டு தான் ரொம்ப ஹிட் ஆனிச்சு. வெரி ஃபர்ஸ்ட் டெபியூட் சாங் வந்து வேதாவனுடைய பாட்டு ஹிட் ஆனது இந்த பாட்டு தான். சிஐடி சங்கர் அப்படிங்கிற ஒரு படம் ஜெய்சங்கர் ஆக்ட் பண்ணது. அதில் வந்து டி எம் சௌந்தரராஜன் சுஷீலாவோட பாடின பாட்டு பக்கா ஹிட், படு ஹிட் அந்த பாட்டு. அந்த பாட்டை பார்ப்போம் படம். ஹிந்தியிலிருந்து இரவல் வாங்கப்பட்ட டியூன் இது என்று கூறப்பட்டாலும் அதை ரொம்ப மென்மைப்படுத்தியிருப்பார் வேதா. கவியரசு கண்ணதாசன் வெறும் பத்தே நிமிடங்களில் எழுதி தந்த பாடல் இது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஹிந்தியில் இந்த பாடல் ஹார்மோனியம் கீபோர்டு ரொம்ப கலந்திருக்கும். இவர் வந்து வீணை ரொம்ப ஒரு ஏகத்திற்கு பயன்படுத்தியிருப்பார்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனம் தமிழ்ச்சேவை இரண்டில் இது ஒலிக்காத நாளே இல்லை. இந்த பாடல் அந்த அளவுக்கு பிரபலம்.
நாணத்தாலே கன்னம் மின்ன மின்
டியூன் காப்பி தானே என்று நினைக்கலாம். ஆனால் அந்த டியூனில் உள்ள அத்தனை விஷயங்களும் அப்படியே மென்மை அதை இன்னும் ஒரு ப்ரொமோட் பண்ணி அதை என்ஹான்ஸ் பண்ணி தர்றதுங்கிறது ரொம்ப சிரமம். இது புதுசா டியூன் போட்டா கூட அது முதல் கற்பனை, சொந்த கற்பனை. இது இன்னொருத்தர் கற்பனையை இன்னும் ஒரு அழகுபடுத்துறது என்பது அது ஒரு விதமான கலை என்கின்றது இசை வட்டாரம்.
காதலாலே கால்கள் பின்
இன்னொரு முக்கியமான ஒரு கொசுறு செய்தி என்னவென்றால், இந்த ஹீரோயின் இவங்க பேர் வந்து சகுந்தலா. சிஐடி சங்கர் என்கின்ற படத்தில் அவர் நடித்ததனால்தான் சிஐடி சகுந்தலா என்று பெயர் பெற்றார். வேதாவிற்கு புகழ் சேர்த்த மற்றொரு ஒரு புகழ்பெற்ற ஒரு பாடல் என்ன தெரியுமா? வாங்க அந்த பாடலை கேட்போம். எதிரிகள் ஜாக்கிரதை அப்படிங்கிற ஒரு படம் அது. ரவிச்சந்திரன், ஆர் எஸ் மனோகர்லாம் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பரான படம் அது. அந்த காலத்துல ரொம்ப ஒரு டிடெக்டிவ் ஃபில்ம் அது. அந்த அதுல உள்ள ஒரு பாடல்கள் நிறைய, ஒரு இரண்டு மூன்று பாடல்கள் அதுல ஹிட். அந்த ரெண்டு பாடல் அதுல பார்ப்போம்.
நேருக்கு நேர் நின்று பாருங்கள் போதும்.
வானொலி நேயர்களை அந்த காலத்தில் கலக்கிய பாடல் அது. டிஎம்எஸ் சுசிலாவும் பாடியிருப்பாங்க. இதுல இந்த சுசிலா போர்ஷன் மட்டும் தான் நம்ம இன்சர்ட் பண்ணியிருக்கோம். இதை விட இன்னொரு அருமையான பாடல் ஒன்று உண்டு, மிக அற்புதமான பாடல். அந்த பாட்டை கேட்போம் வாங்க. எனக்கு ஒரு ஆசை,
இப்போது உனக்கதை சொல்வேன்,
அனைவரையும் முணுமுணுக்க வைத்த பாடல் இது. ஆமாம், எல்லா இடங்களிலும் ஹிட்டான பாடல்.
மறைக்காமல் வர வேண்டும் எனக்கு ஒரு ஆசை.
ஹிந்தியில கேட்டிருந்திருக்கலாம் தான் கேட்டிருந்திருக்கலாம். இருந்தாலும் கூட தமிழில் கேட்கும் பொழுது அதனுடைய அந்த இசை லாவகம் வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். ரொம்ப சூப்பரா வச்சிருப்பாரு. அதுல பயன்படுத்தின இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இதுல பயன்படுத்தின இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சற்றேறக்குறைய ஒன்றாக இருந்தாலும் இதனுடைய தொனி வேறையாக இருக்கும். ஜெய்சங்கர் நடித்த படங்களுக்கு நிறைய படங்களுக்கு வேதா இசையமைத்திருக்கின்றார். இன்னொரு படம் பாருங்க, வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்கிற ஒரு அருமையான படம். அந்த அந்த படத்துல வர ஒரு பாடல் அதுவும் சூப்பர் ஹிட். அந்த பாடலை கேட்டா உங்களுக்கு தெரியும்.
பளிங்கு நாள் ஒரு மாளிகை,
இந்த பாட்டை கேட்டதில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம்.
பருவத்தால் மணி மண்டபம்,
எல்ஆர் ஈஸ்வரி பண்ணதுதான் கண்ணதாசனுடைய பாடல். இதுல வந்து இந்த எல்ஆர் ஈஸ்வரி வாய்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து நான் ரீப்ளேசபிள் வாய்ஸ் அப்படிம்பாங்க. வேற ஒரு படகினுடைய வாய்ஸை கூட அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு இந்த படைக்கு பதிலாக இன்னொரு படையை போட்டுக்கலாம். ஆனா எல்ஆர் ஈஸ்வரிக்குன்ட்டு ஒரு பாட்டை அசைன் பண்ணிட்டாங்கன்னா அது எல்ஆர் ஈஸ்வரி தான் வந்து பாடணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா குறி குறிப்பாக இந்த ஐட்டம் சாங்ஸ், அது போல இந்த ஒரு ஒரு ஷாப் டெலிவரி இதெல்லாம் இருந்ததுன்னா எல்ஆர் ஈஸ்வரியை தான் அவங்க நியமிப்பாங்க.
உயரத்தில் ஒரு கோபுரம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஷார்ப் இருக்கும், அதே மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு ஹமஹமம், அத்தோடு இல்லாம ஒரு ஒரு அந்த பாருக்கு இடையில ஒரு கத்து வைப்பாங்க. அதனால இவங்களுடைய வாய்ஸ் வந்து ஒரு அன்பீட்டபிள் வாய்ஸா போனதுக்கு காரணமே அதுதான் என்கின்றது சினிமா வட்டாரம்.
உன்னை அழைக்குது வா
ஆனாலும் எல்லா பெருமைகளும் இசை அமைப்பாளர்களுக்கே. காரணம், அவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு ஒரு பாட்டு இருக்கும் பொழுதும் ஒரு பாட்டு பாடும் பொழுதும் அது எப்படி வரணும் அப்படிங்கிறது அதுக்கு எல்லாருக்குமே ஒரு கம்ப்ளீட் இந்த சோல் இன்சார்ஜ் யாருன்னு கேட்டீங்கன்னா மியூசிக் டைரக்டர் தான். ஆக எல்லா பெருமையும் வேதாவைத்தான் சாரும். வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்கிற படம், அது ஏற்கனவே ஒரு பாட்டு கொடுத்துருக்கோம் இல்ல, அதுல ஒரு பாடல் வந்து ரொம்ப மறக்க முடியாத பாடலுங்க. ரொம்ப பெத்தாஸ் ஒரு சாங் அது. இன்னைக்கும் வந்து ரொம்ப ஒரு சேட்னஸ் இருந்ததுன்னா இந்த பாட்டு தான் ஐகான். இந்த பாட்டு தான் மீம்ஸ்லாம் கூட வந்திருக்குது இந்த பாட்டு. அந்த பாடலை நாம் கேட்க போறோம். அந்த படம் வந்து ரொம்ப ஹிட், ஒரு சூப்பர் ஃபில்ம். ஜெமினி கணேசன், அசோகன், அதோடு இல்லாம ராமதாஸ் அப்படின்னு ஒரு கலக்கு கலக்குன படம் அது. வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்கிற ஒரு படம் அது. இப்ப புதுசா ஒன்று எடுத்திருக்காங்க அதே பேர்ல, அது வேற. அந்த படத்தில் அமைந்த அந்த பெத்தாஸ் சாங்கை இப்பொழுது நாம் கேட்க போகின்றோம். ஓராயிரம் பார்வையிலே
பார்வையை நான் அறிவேன்.
இன்னைக்கும் இசைக்குழு குழுக்களில் பாடப்படும் பாடல் அது. ஆமா, ஒரு பெத்தாஸ், அதாவது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஓல் சாங் போடுங்க அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வந்த படம் இது. இன்றும் நிற்குது பாருங்க, இன்னைக்கு நிற்குது. முப்பத்தஞ்சு, இது ஒரு இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட அறுபது வருடங்களாக நிற்கின்றது. இன்னும் நூறு வருஷமான இந்த பாட்டு நிற்கும். அப்படி ஒரு அருமையான பாடல் அது. இந்த படம் வல்லவனுக்கு வல்லவன். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு பாடல், எல்லோரும் கேட்ட பாடல், ஆஹ் வந்து இரு வல்லவர்கள் அப்படிங்கிற ஒரு படத்தில் உள்ள ஒரு பாடல். இந்த பாடலை வந்து கேட்ட மாத்திரத்திலேயே இது எல்லாருக்குமே தெரியும். என்ன தெரியும்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு வேதாவோட மியூசிக் அப்படின்னு. இது ஒரு டப்புடு சாங் தான். டப்புடுங்கிறத விட ஒரு ரீமேடு சாங் அது. இருந்தாலும் இவர் வந்து அந்த பிஜிஎம், அந்த first interval beat, second interval பீட்ல எல்லாம் வந்து நிறைய அழகு சேர்த்திருப்பார். மிக அற்புதமான அதுல உள்ள அந்த டியூன் அப்படி இருந்தாலும் கூட அந்த இன்டர்வல் பீட்ஸ்ல வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் சேர்த்திருப்பாங்க வேதா சார் அவங்க. இந்த பாட்டை இப்ப கேளுங்க. அவங்க
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்
ஹிந்தியில இந்த பாட்டு உண்டு. இருந்தாலும் ஹிந்தியில கேட்கும்பொழுது மொழி தெரியாதனால அல்ல, அதை இசை ரசிப்பவர்கள் தமிழில் கேட்கும்போது மிகவும் இனிமையாக இருக்கும் இந்த பாடல். டி எம் சௌந்தரராஜனுடைய வாய்ஸ் வந்து எந்த நடிகருக்கு அப்படியே எக்ஸாக்டா ஃபிட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஜெய்சங்கருக்கு தான். நம்ம கூட ஒரு பழைய வீடியோல ஒரு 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 நேயர் ஒருத்தர் கமெண்ட் கொடுத்திருந்தாரு. அவர் சிவாஜி கணேசனை விட எம்ஜிஆரை விட ஜெய்சங்கருக்கு தான் டி எம் சௌந்தரராஜனுடைய குரல் வந்து அக்குரேட்டா ஃபிட் ஆகும் அப்படிங்கிறது. அது உண்மையில உண்மை. இந்த பாட்டை நீங்க ஃபுல்லா நீங்க வீடியோ போட்டு பாத்துங்க நீங்க.
என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன்.
நன்றி நேயர்களே.
வேதாவை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய பாடல்கள் அவர் பாடிய, அவர் அவர் டியூன் செய்த பாடல்கள், அவர் அதுபோல அவர் ரீமேக் செய்த பாடல்கள், சொந்த டியூன், எல்லா பாடலையும் நம்ம இதில் பார்த்துருக்கிறோம். உங்களுடைய மேலான கமெண்ட்ஸ் இதில் நீங்கள் பதிவு பண்ணவும். சமயம் கேட்டினால் நிச்சயமாக ஒரு இன்னொரு பகுதியை தொடரலாம். வேதாவினுடைய இன்னொரு பகுதியை தொடரலாம். பார்த்தமைக்கு நன்றி. அனைவரையும் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களுக்கு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.